இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த பாட்டி கொடுக்குற ஒரு ரூபா இட்லி, ஒரு ரூபா வடை அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே படிக்கிற நிறைய ஸ்கூல் பசங்களுக்கும் ஒரு ஃபேவரட் கடையாக இருக்குது. ஸ்பாட் எங்கன்னு சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அந்த பாட்டிக்கு கண்டிப்பாக பண்ணுங்க. காஞ்சிபுரம் டவுன்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு குட்டி கிராமம் தான் வையாவூர். இங்கே கடந்த ஐம்பது வருஷத்துக்கு மேலே குட்டி கூரைக்குள்ள இப்பவும் கரண்ட் வசதி இல்லாமல் நான் கஷ்டப்பட்டாலும் என்னை தேடி வர மக்கள் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஒரு ரூபாய்க்கு இட்லி, ஒரு ரூபாய்க்கு வடை, அஞ்சு ரூபாய்க்கு தோசை, பத்து ரூபாய்க்கு நாலு பூரின்னு இது எல்லாத்தையுமே காலை உணவாக கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கடை தான் பவுனம்மா இட்லி கடை. இதுல என்ன ஒரு வியப்பான விஷயம்னா, சமையலுக்கு தேவையான பொருள் வாங்க காசு இல்லாம போனா கூட அதை கடன் வாங்கி திரும்பவும் அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடிய காத்தால ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்தையுமே ஒரே ஆளா பண்ணி மக்களுக்காக கொடுக்குற அவங்களோட இட்லி, தோசை, வடை, பூரி, அதுக்கு கொடுக்குற அந்த சுண்டல் குருமா, இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்க இதுக்கப்புறம் காஞ்சிபுரம் போறீங்கன்னா இந்த பாட்டி கடையில் போய் சாப்பிட்டுட்டு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் அந்த பாட்டிக்கு கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த பாட்டி கொடுக்குற ஒரு ரூபா இட்லி, ஒரு ரூபா வடை அந்த ஊர் மக்களுக்கும் அங்கே படிக்கிற நிறைய ஸ்கூல் பசங்களுக்கும் ஒரு ஃபேவரட் கடையா இருக்கு. ஸ்பாட் எங்கன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்களால முடிஞ்ச ஹெல்ப் அந்த பாட்டிக்கு கண்டிப்பா பண்ணுங்க. காஞ்சிபுரம் டவுன்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு குட்டி கிராமம் தான் வையாவூர். இங்க கடந்த ஐம்பது வருஷத்துக்கு மேல குட்டி கூரைக்குள்ள இப்பவும் கரண்ட் வசதி இல்லாம நான் கஷ்டப்பட்டாலும் என்னை தேடி வர மக்கள் நல்லா திருப்தியா சாப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக ஒரு ரூபாய்க்கு இட்லி, ஒரு ரூபாய்க்கு வடை, அஞ்சு ரூபாய்க்கு தோசை, பத்து ரூபாய்க்கு நாலு பூரின்னு இது எல்லாத்தையுமே காலை உணவாக கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கடை தான் பவுனம்மா இட்லி கடை. இதுல என்ன ஒரு வியப்பான விஷயம்னா, சமையலுக்கு தேவையான பொருள் வாங்க காசு இல்லாம போனா கூட அதை கடன் வாங்கி திரும்பவும் அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விடிய காத்தால ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு எல்லாத்தையுமே ஒரே ஆளா பண்ணி மக்களுக்காக கொடுக்குற அவங்களோட இட்லி, தோசை, வடை, பூரி, அதுக்கு கொடுக்குற அந்த சுண்டல் குருமா, இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்க இதுக்கப்புறம் காஞ்சிபுரம் போறீங்கன்னா இந்த பாட்டி கடையில் போய் சாப்பிட்டுட்டு உங்களால முடிஞ்ச ஹெல்ப் அந்த பாட்டிக்கு கண்டிப்பா பண்ணிட்டு வாங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.